வணக்கம், welcome to Skanda Nakshatra astrology YouTube channel. சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். தனுசுக்கு மீனம் அப்படிங்கிறது நாலாம் பாவம். நாலாம் பாவத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. இது எப்படியாப்பட்ட பலன்களை தனுசு ராசிக்காரங்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக நாலில் சனி அமர்ந்திருக்கிறதுங்கிறது ஒரு பாசிட்டிவான பலன் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னா கூட இது வந்து ஒரு பாதி பாதி, அதாவது பாதி நன்மை பாதி தீய பலன்கள் இருக்குது. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். நாலாம் பாவம் அப்படிங்கிறது கேந்திரஸ்தானம், அது ஒரு சுபஸ்தானம். அதில் வந்து ஒரு அசுப கிரகம் உட்கார்ந்துருக்குது அப்படிங்கிறது ஒரு சிறப்பாக சொல்லக்கூடிய ஒரு பலன் கிடையாது. நாலில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறது அது சுகஸ்தானம். நாலாம் பாவங்கிறது சுகஸ்தானம். உங்களுடைய சுகத்தை கெடுக்கும், உங்கள் சுகத்தை பாதிக்கும். உடம்பு, நம்மளோட உடம்புன்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் பாவத்தை தான் குறிக்கும். ஸோ உடலில் பிரச்சனைகள் வந்து நீங்கும். உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதனால் ஹெல்த்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலாம் பாவம்னாலே வந்து பார்த்திங்கன்னா தாயை குறிக்கக்கூடிய பாவம். ஸோ அம்மாவுடைய ஹெல்த்துலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அம்மா வழி உறவினர்கள் அவங்க மூலிமா வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் இதெல்லாம் பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அம்மா இடையே இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப், அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த நேரத்தில் தோன்றி மறையும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து செயல்படுறது நல்லது. ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல் நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். சனி அப்படின்னாலே வந்து மந்தகாரகன், அந்த சோம்பேறித்தனம். அந்த நாலுங்கிறது உடலை குறிக்கும் பாவம் அப்படிங்கிறதால நாலில் சனி உட்கார்ந்துருக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ முக்கியமாக சோம்பேறித்தனத்தை தவிர்த்திடுங்க. உடல் பயிற்சியில் ஈடுபடுங்க. யோகா, மற்ற எந்த வகையான உடல் பயிற்சியாக இருந்தாலும் அதில் ஈடுபட்டு என்கேஜ் பண்ணிக்கோங்க. உங்கள் பாடியை என்கேஜ் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் சோம்பலாக இல்லாமல் ஒபிசிட்டி அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் என்கேஜிங்காக இருங்க, உடலுக்கு வேலை கொடுங்க. அரசியல் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவங்களுக்கும் இது அவ்வளோவா நல்லா இல்லை. ஸோ அவங்களும் வந்து அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 4 தடவை சிந்திச்சு முடிவெடுக்கிறது நல்லது.
சொத்து, அதாவது லேண்டு, குறிப்பாக பூமியில் காசு போட போகிறீங்க, சொத்து வாங்க போகிறீங்க, வீடு நிலம் வாங்க போகிறீங்கன்னா தள்ளி போடுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் 4ல் உட்காந்துருக்கிறாரு அப்படிங்கிறதால 4ஆம் பாவங்கிறது பூமி, அது மூலிமா வரக்கூடிய வருமானங்கள். இப்போ நீங்கள் ஒரு ரெண்டல் இன்கம் இருக்குது, உங்களுக்கு ஒரு வீடு இருக்குது, அது மூலிமா உங்களுக்கு வருமானம் வந்துட்டுருக்கு அப்படின்னாலுமே அதில் எதனா சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து நீங்கக்கூடிய காலகட்டம் இது. ஸோ எந்த விதமான பிரச்சனைகளோ, புதுசாக வரக்கூடிய வாடகைதாரிகள் இவங்களுடைய பேக்ரவுண்ட்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு உங்கள் வீடை வந்து நீங்கள் வாடகை விடுறது நல்லது. வீடு வாங்க போகிறீங்க, சொத்து எதனா ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை லேண்டோ வாங்க போகிறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்களை 1க்கு 2 தடவை முழுசாக அலசி ஆராய்ஞ்சிட்டு வாங்குறது நல்லது. ஒரு சில பேருக்கு அமைப்பு எப்படி போகும்னா, இப்போ நல்ல ஒரு சொந்த வீட்டிலே இருப்பீங்க, அது ஏதாவது ஒரு பிரச்சனைக்காகவோ இல்லை ஒரு வேலை விஷயத்துக்காகவோ ஏதோ ஒரு ரீசன், அதாவது இந்த காலம் வந்து நமக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கும். இங்கேருந்து காலி பண்ணி ஒரு வாடகை வீட்டுக்கோ, அந்த வீடு வந்து போதிய வசதிகள் இல்லாமல் போக்குறதுக்கோ, ஸோ இப்போ இருக்கிற ஒரு நிலையிலேருந்து வசதிகள் குறைவாகவோ இல்லை ஒரு பழைய வீட்டுக்கோ போகக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். ஸோ அதனால் வந்து இதை எதிர்பார்த்துருங்க. இல்லைன்னா எப்படி அதை வந்து ஸ்மார்ட்டாக புத்திசாலித்தனமாக தவிர்க்கலாம், பிரச்சனைகளை எப்படி வந்து வளைஞ்சு கொடுத்து அதை பொறுத்து போகலாம், இல்லை எப்படி அதை ரிசால்வ் பண்ணலாங்கிறத நீங்கள் வந்து சிந்திச்சிங்கன்னா இதுலேருந்து நம்ம வந்து ஈஸியாக வெளியே வரலாம். இது 4ஆம் பாவத்தில் சனி அமர்ந்ததுக்கான பலன். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு 2க்கும் 3க்கும் அதிபதி. ஸோ 2 3 அதிபதி 4 அப்படிங்கிற ஒரு கேந்திரஸ்தானம் ஏறி இருக்கிறதால 2ஆம் 3ஆம் பாவகத்துக்கு உண்டான நற்பலன்களும் தனுசு ராசிக்காரர்கள் வந்து அடையும். அது எந்த மாதிரி இருக்கும்னா, இளைய வழி உடன்பிறப்புகள், அதாவது தம்பி, இவர்கள் மூலியமாக வரக்கூடிய ஆதரவு, அவங்க மூலியமாக வரக்கூடிய லாபம், லவ் அண்ட் அஃபெக்ஷன், அவங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் மூலியமாக வரக்கூடிய பெனிஃபிட்ஸ், இதுவும் நமக்கு வந்து ஒரு சாதகமாக இருக்கும். தைரியமாக துணிஞ்சு ஒரு சில முடிவுகளையோ ஒரு சில வேலைகளையோ செய்யறதுக்கான ஒரு காலகட்டமாக அது இருக்கும். இது நாள் வரைக்கும் வெறும் திட்டம் மட்டுமே போட்டுக்கிட்டு அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் எந்த விஷயத்தை செய்யணும்னு இவ்வளோ நாளாக வந்து வெறும் திட்டம் மட்டுமே போட்டுட்டு இருந்தீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் அட்டம் பண்ணி பார்க்குறதுக்கான ஒரு காலகட்டமாக இது இருக்குது. ஒரு தொழிலதிபர்களாக இருக்கீங்க, உங்களுக்கு கீழே பல பேர் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுடைய ஆதரவு இப்போ நல்லாயிருக்கும். ஸோ அவங்களுடைய பாதுகாப்பையும் அவங்களுடைய உடல் நலத்தையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதே மாதிரி அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்பவுமே பரிபூர்ணமாக இந்த காலகட்டத்தில் அமையும். விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான். ஏன்னா தைரிய வீரியஸ்தானம், விளையாட்டு, இதெல்லாம் 3ஆம் பாவத்தை குறிக்கும்.
அதுக்கான அதிபதி கேந்திரத்தில் நாலாம் பாவத்தில் இருக்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். இது வந்து மூணாம் பாவத்துக்கு மூலியமாக வரக்கூடிய பலன்கள். ரெண்டாம் அதிபதி, அதாவது ரெண்டாம் பாவத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதால அவரும் கேந்திரத்தில் போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பார்க்கும்போது குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து விலகி ஒரு சுமூகமான சூழல் நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது ரொம்ப எல்லாமே தலைகீழாக ஒரே நாளில் மாறிட்டோம்னா அப்படி இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலைகள் இல்லாமல், இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த நிலைமை இல்லாமல், இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்து புதுசாக எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் ஒரு அமைதியான சூழல் நிலவுகிற ஒரு கட்டமாக இருக்கும் குடும்பத்தில். உங்களுடைய பேச்சுக்கும் இப்போ மரியாதை வந்து கூடும், குடும்பத்துலேயும் கூடும், வெளி வட்டாரத்துலேயும் கூடும். அம்மா வழி உறவுகள் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொன்னதால் அவங்க மூலிமா பெனிஃபிட்ஸ் வரும். இப்போ மாமா, தாய் மாமன் அந்த மாதிரி முறையிலையும் உங்களுக்கு ஆதரவுகள் இந்த வாட்டி அதிகமாகவே இருக்கும். ஸோ மாமா அந்த மாதிரி உறவுகளோட நீங்கள் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதனால் பெனிஃபிட் நமக்கு உண்டு. அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். ஸோ தைரியமாக நீங்கள் ஒரு சில விஷயங்களை ரொம்ப ப்ராபபிலிட்டி, அதாவது சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய சில விஷயங்களை தைரியமாக பண்ணலாம். அதுக்காக நான் 12 கோடி ரூபா லாட்ரி சீட் கேரளாவில் போய் வாங்கிட்டு வந்தேன்னா எனக்கு அதிர்ஷ்டம் வந்துருமான்னு கேட்காதீங்க. நீங்கள் இது நாள் வரைக்கும் ஒரு சில முயற்சிகளை பண்ணிகிட்ருக்கிறீங்க, நமக்கு தட்டி போயிட்டே இருக்குது, தடங்கள் ஆகிட்டே இருக்குன்னா நீங்கள் பண்ண முயற்சிக்கான ஒரு பலனாக இந்த காலகட்டத்தில் அந்த விஷயத்தை நீங்கள் அடைவீங்க. இதுவும் லக்கு தான். ஸோ எப்பவுமே எல்லாருக்குமே அவங்க போடுற உழைப்புக்கான அந்த பிரதிபலன் உடனே கிடைக்குமானா கிடைக்காது. எவ்வளோ சீக்கிரம் கிடைக்குதோ அதுவும் லக்கு தான். ஸோ நீங்கள் பண்ண அந்த முயற்சிக்கான அந்த எஃபர்ட்ஸ், போட்ட எஃபர்ட்டுக்கான பிரதிபலன்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் உண்டு. இரண்டாம் அதிபதி அப்படின்னு வரும்போது பணம், கேஷ் ஃப்ளோ அப்படிங்கிறதையும் குறிக்கும். ஸோ இரண்டாம் அதிபதி 4ல் இருக்கிறதால உங்களுக்கு கேஷ் ஃப்ளோவில் எந்த தொல்லைகளும் இருக்காது, நல்லாவே இருக்கும். முன்கூட்டியே சொன்ன மாதிரி ரெண்டல் இன்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். ஏன்னா நாலாம் பாவத்தில் வந்து ரெண்டாம் அதிபதி இருக்கிறதால இந்த 2 4 தொடர்புங்கிறத பார்த்திங்கன்னா பூமி மூலியமாக வரக்கூடிய வருமானங்கள். இது ரெண்டல் இன்கம் அப்படிங்கிறது ரொம்ப எல்லாருக்குமே புரியும் அப்படிங்கிறதால உதாரணத்துக்காக சொல்கிறது. நிலத்தை முதலீடாக கொண்டு செய்யக்கூடிய எல்லா தொழில்களுமே, அது வந்து விவசாயம் இருந்தாலும் சரி, ஃபார்மிங், எந்த விதமான நிலத்தை முதலீடு செய்து செய்யக்கூடிய தொழில்களுமே அதன் மூலிமா வரக்கூடிய லாபங்கள், பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் சொத்து வாங்க போகிறீங்க, பூமி வாங்க போகிறீங்கன்னா மட்டும் ஆல்ரெடி இருக்கிறது பிரச்சனை இல்லை, 1க்கு 2 தடவை மற்ற எதுவும் வில்லங்கங்கள் வராமல் பார்த்துக்கோங்க. ஆனால் புதுசாக வாங்க போகக்கூடிய பூமி தொடர்பான சொத்துக்களுக்கு நீங்கள் வந்து நல்ல ஒரு ஆலோசனையை பெற்று வாங்கிறது நல்லது.
ரெண்டாம் பாவகத்தால் வரக்கூடிய நற்பலன்களில் இதெல்லாமும் உண்டு. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள். அடுத்தது சனி பகவானுடைய பார்வை பலம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் என்னென்னா, ஆறாம் பாவத்தை வந்து மூணாம் பார்வையாக பார்க்குறதால, ஆறாம் பாவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மறைவு ஸ்தானம், ஒரு அசுபஸ்தானம் தான். அதை சனி பகவான் பார்க்குறதால அதை கெடுக்கிறார். அப்படின்னும் போது ருணரோக சத்ருஸ்தானம், உங்களுடைய நோய், எதிரிகள், உங்களுடைய கடன்கள் எல்லாமே இப்போ நம்ம வந்து கண்ட்ரோலில் இருக்கோம். ஏன்னா அவர் பார்க்குறதால அது வந்து அதில் இம்பேக்ட், அதில் பாதிப்புகள் ஏற்படும். அப்படின்னா என்ன ஆகும், இதெல்லாம் உங்களுக்கு வராதுன்னு அர்த்தம். ஸோ இதில் வந்து கடன் அப்படின்னு குறிக்கும் போது நீங்கள் ஏதாவது ஒரு சுப காரியத்துக்காக கடன் எதிர்பார்த்திருந்தாலும் அதுவும் தடைபடம் தான். ஸோ ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான இம்பேக்ட் ஆகக்கூடிய காலம். இது தொழிலையும் குறிக்கும். அதாவது தொழில் அப்படிங்கிறத விட உத்தியோகம், அதாவது சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடிய சேலரிடு எம்ப்ளாய், அந்த உத்தியோகத்தை இது கெடுக்கும். ஏன்னா ஆறாம் பாவம்ங்கிறது உத்தியோகஸ்தானமும் கூட. ஸோ இவர் வந்து மூணாம் பார்வையாக அதை பார்க்குறதால உத்தியோகத்துலேயும் கை வைப்பார். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வேலையில் கவனமாக இருங்க. அதிகமான பேச்சு, அதிகமான ரியாக்ஷன், அதாவது அந்த ரியாக்ட் பண்ணுறது, எதனா சொல்லிட்டாங்கன்னா உடனே ரியாக்ட் பண்ணாதீங்க, பொறுத்து போங்க, ஃப்ளெக்சிபிளாக இருங்க. இது அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதை தவிர்த்து நம்மளை இது நாள் வரைக்கும் நம்மளை வந்து யாருன்னா வெறுத்துட்டு இருந்தாலோ இல்லை தவறான புரிதல்கள் நம்மளை பற்றி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அதெல்லாம் இப்போது செட்டில் ஆகிறதுக்கான ஒரு நல்ல டைம் தான். ஸோ உத்தியோகத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. மற்றபடி இந்த ஆறாம் பாவத்துக்கு மூலிமா வரக்கூடிய நெகட்டிவ் நமக்கு அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. மேக்ஸிமம் நமக்கு நற்பலன்கள் தான் வருது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு பாவம் வந்து பத்தாம் பாவம். பத்தாம் பாவம் தான் வந்து உங்களுடைய கர்மஸ்தானம், உங்களுடைய தொழில் ஸ்தானம். ஸோ அதை வந்து சனி வந்து சரியான ஏழாம் பார்வையாக பார்க்குறதால, ஆல்ரெடி ஆறாம் பாவத்தை சொன்னதால் உங்களுக்கு அங்கேயே ஜாப் அப்படிங்கிறதுல பிரச்சனை. இந்த பத்தாம் பாவம் நீங்கள் வந்து தொழில் அப்படிங்கிறது, அது வேலையாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். நீங்கள் எதனா ஒரு பதவி உயர்வுக்காக நீங்கள் காத்துட்டு இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக தடைப்படும். ஏற்கனவே ஒரு நல்ல பொறுப்பில் ஒரு நல்ல டெசிக்னேஷனில் இருக்கீங்கன்னா கூட உங்களுடைய முக்கியமான பொறுப்புகள் வேறு யாருக்குன்னா மாற்றி விடப்பட்டு உங்களுக்கு ஒரு டம்மியான ஒரு போஸ்ட் மாதிரி போட்டு போகிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இப்போ இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய மாதிரி பிளான் பண்ணி மூவ் பண்ணுறது நல்லது.
அரசாங்க ரீதியான வரக்கூடிய சப்போர்ட், அவங்களுக்கு மூலிமா வரக்கூடிய சாதகங்கள், இதெல்லாம் இந்த காலத்தில் நமக்கு வந்து ஒரு ட்ராபேக் தான். அந்த அளவுக்கு பெருசாக நம்ம சப்போர்ட் இருக்காது. எதனா இது நாள் வரைக்கும் நீங்கள் அரசாங்க கையிலேருந்து நீங்கள் எதனா ஒரு நிலத்தையோ இல்லை எதனா வேறு ஏதோ ஒரு காம்ப்ளெக்ஸையோ குத்தகைக்கு எடுத்து நடத்திட்டுருக்கீங்கன்னா, அது எக்ஸ்டென்ஷன், அது லீஸ் எக்ஸ்டென்ஷன்லாம் கேட்டிருந்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் பாதிப்பாகும். அதெல்லாம் தரமாட்டாங்க, கிடைக்காதுன்னுவாங்க, இல்லை ஹேங்கிங்கில் இருக்கும். மார்க்கெட்டில் கடை போடுறதுக்கு இந்த மாதிரி அரசாங்க மூலியமாக வரக்கூடிய ஆதரவுகள் எல்லாமே உங்களுக்கு இப்போது தடைபடக்கூடிய காலகட்டம் இது. இந்த சேலஞ்சிங்கான விஷயங்கள் நான் பண்ணி காட்டுறேன், இந்த மாதிரி வந்து என்னால் முடியும், யாராலையும் முடியாத நான் அடுத்து ஒரு சவாலாக முடித்து காட்டுறேன், அந்த மாதிரியான மோடு, அந்த மாதிரி சேலஞ்சிங்கான மோட், சவால் அப்படின்னு எடுத்துகிட்டு இறங்கக்கூடிய காலகட்டம் இது இல்லை. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் சபதம் எடுத்து இன்னிலிருந்து நான் இதை பண்ண போகிறேன், இதை நான் செஞ்சு காட்டுறேன்லாம் இறங்காதீங்க. நம்மளுடைய அன்றாட வேலைகளையுமே சரியான முறையில் திட்டமிட்டு செஞ்சால் மட்டும்தான் அதையே முடிக்க முடியும். ஸோ இந்த காலகட்டத்தில் எக்ஸ்ட்ராவாக எதுவும் சேலஞ்சிங்கான டார்கெட்ஸ்லாம் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. நம்மளுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, ஆஃபீஸில்னு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் உங்களுக்கு, அதெல்லாமும் லைட்டாக இங்கே அடி வாங்கும். ஸோ அதனால் புதுசாக எதுவும் சேலஞ்சஸ் எல்லாமே எடுக்காதீங்க. இது 10ஆம் பாவம். அடுத்தது தனுசு ராசியவே சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்குறதால இதுவும் அந்தளவுக்கு ஒரு சிறப்பான பலன் சொல்கிற முடியாது. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு மிதுனத்திலிருந்து 7ஆம் பார்வையாக உங்கள் லக்னத்தை பார்த்துறதால சனியோடைய தீய பலன்கள்லேருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிங்காக குரு இங்கே இருக்கார். ஸோ நம்ம இருந்தாலும் எப்படி நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும், என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய பீஸ் ஆஃப் மைண்டு, நம்ம ராசி அப்படின்னாலே நம்மளுடைய மனநிலை இது வந்து பாதிக்கப்படும். சனி பார்வையால் இது பாதிக்கப்படும். நம்மளுடைய கவனச்சிதறல்கள், அது மூலயமா பண்ணக்கூடிய தவறுகள், நம்மளுடைய பிஹேவியர், நம்ம பழக்க வழக்கங்கள், நம்ம தோற்றம், இதில் எல்லாத்துலேயுமே எதனா ஒரு சின்ன பாதிப்பை வந்து சனி பகவான் பார்வையால் நமக்கு வந்து ஏற்படும். நம்மளுடைய திறமைகள், நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ், இந்த டைமில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து மறந்துடுவோம். நான் அதை மறந்து வச்சுட்டேன், இதை இப்போ செய்ய மறந்துட்டேன், அது ரொம்ப சாதாரணமாக நம்ம சொன்னால் கூட அதன் மூலியமாக வரக்கூடிய தீய பலன்களும் இழப்புகளும் நம்மளை வந்து ஒரு கணிசமான ஒரு பாதிப்புக்குள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ இது வந்து லக்னத்தையே சனி பகவான் பார்க்கறதால வரக்கூடிய தீய பலன்கள், அதை சனி பகவானுக்கு எடுப்பார், குரு பகவான் சப்போர்ட் பண்ணுவார்.
ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ், நீங்கள் அதை தடைப்பட்டு குருவோடைய அருளால் அதை விளக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. மறந்தே போயிருப்பீங்க, மறந்து விட்டுட்டு போயிடுவீங்க ஒரு பொருளை. உதாரணத்துக்கு ஒரு மொபைல் ஃபோனையோ இல்லை வீட்டு சாப்பாடு கேரியரையோ விட்டு போயிடுவீங்க. ஆனால் குருவோடைய அருளால் என்ன ஆகுன்னா ஆஃபீஸில் நல்ல சாப்பாடே அவனை வாங்கி கொடுத்துருவான். அதே போல் வந்து மொபைலை விட்டு வந்துட்டிங்கன்னா உங்கள் ஒய்ஃபோ உங்கள் பிரதரோ யாராவது வந்து ஆஃபீஸ்லேயே வந்து தேடி கொடுத்துட்டு வந்து போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில சப்போர்ட்ஸ், அதாவது இதை ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன் இந்த சூழ்நிலை. நீங்கள் ஒரு விஷயத்தை மறக்கிறீங்க, அது ஒரு நெகட்டிவ் இம்பேக்டாக இருந்தாலும் அது வேறு ஒரு வழியில் உங்கள் கையில் வந்து அடைஞ்சிரும். நீங்கள் இதை இப்படி தான் புரிஞ்சுக்கணும். உடல் ரீதியான தாக்கங்கள் எப்படி, ஹெல்த் இஷ்யூஸில் எப்படி கவனமாக இருக்கலாம்னா, ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ், அதாவது மூச்சு சுவாச கோளாறுகள் இருக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் தலைப்பகுதி, இந்த மைக்ரைன் இருக்கிறவங்க, ஹெட்டேக் அடிக்கடி தலைவலி வரும் அப்படின்னு இருக்கவங்கலாம் வந்து கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிக்கோங்க டாக்டரை. முட்டி சம்பந்தமான விஷயங்கள், முழங்கால், அதாவது முட்டி முழங்கால் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஸோ இந்த இப்போ சொன்ன இந்த மூச்சு பிரச்சனை, இந்த ஆஸ்துமா இதெல்லாம் இருக்கிறவங்க, இந்த சைனஸு அலர்ஜெட்டிக்காக இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொது பலன். இது வந்து ஒரு 80-85% மக்களுக்கு பொருந்தும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் போகக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து இந்த பலன் மாறுபடலாம். ஸோ உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து கன்சல்ட் பண்ணணுன்னா உங்களுடைய date of birth, time and place of பர்த்தை ஸ்க்ரீனில் லாஸ்ட்டாக வரக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு நம்ம கன்சல்டேஷன் நம்ம பேசுவோம். நான் பேசுகிறது பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். All the best. Thank you.